ஆ ஆ ஆ தம் தம் தனம் தனம் தம் தம் தனம் தம் தம் தனம் தம் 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 தனம் தம் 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 தனம் தம் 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 தனம் தம் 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 தனம் தம். என்னாதமே வா. சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை. ராகங்களின்றி சங்கீதம் இல்லை, சாவொன்றுதானா நம் காதல் இல்லை. என்னாதமே வா. சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை. திருமுகம் வந்து பழகுமோ, அது அறிமுகம் செய்து விலகுமோ? கனவினில் எந்தன் உயிரின் உயிராகி விடிகையில் இன்று அழுது பிரிவாகி தனிமையில் எனது இதயம் சருகாகி உதிருமோ? திரைகள் இட்டாலும் அறைந்து கொள்ளாது, அணைகள் இட்டாலும் வழியில் நில்லாது, பொன்னினதி கண்ணினதி ஜீவநதி. விழிகள் அழுதபடி கரங்கள் தொழுதபடி இசை என்னும் ஒளிபட ஒரு கிளி வெளிவரும். இனி எந்த மயில் வரும்? ஞாபக வேதனை மீறுமோ? ஆடிய பாதங்கள் காதலின் வேதங்கள் பாடிடுமோ ஆடிடுமோ பாடிடுமோ? நான் தேடி வந்த ஒரு கோடை நிலவு அவள் நீதானே, மன கண்ணில் நின்று பல கவிகள் தந்த மகள் நீதானே நீதானே நீதானே. விழியிலை எனும் போது வழி கொடுத்தாய், விழி வந்த பின்னால் ஏன் சிறகொடித்தாய்? நெஞ்சில் எங்கும் உந்தன் பிம்பம், கண்ணில் மட்டும் ஜீவன் மிச்சம். தத்திச் செல்லும் முத்துச் சிற்பம், கண்ணுக்குள்ளே கண்ணீர் வெப்பம், இன்னும் என்ன நெஞ்சில் அச்சம்? முல்லை பூவில் முள்ளும் உண்டோ, கண்டு கொண்டும் இந்த வேஷம் என்ன ராக தீபமே.